எண்ணெயில் என்னத்தை பொரிக்கிறோம்னு பார்க்குறீங்களா? அட வேறு ஒன்றும் இல்லைங்க, சிக்கன் பக்கோடா தான். புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு
வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க.
அண்ணன் கிண்டுறதை பார்த்தா எண்ணெய் அண்ணன் மேலே எரிஞ்சு விழுவும் போலக்கு. ஓகே ஓகே, இப்போ அண்ணனை பற்றி பார்த்துருவோமா?
மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அண்ணனை பற்றி தெரியணும்னா அண்ணன் ஊர் காரைக்குடி தாங்க. இங்கே 2 மாதமாக கடை வச்சுருக்கிறார். எங்கே? காரைக்குடியில் போலீஸ் காலனி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கடை இருக்குது. ரோட்டோரமாக வெறும் 20 ரூபாய்க்கு இந்த சிக்கன் பக்கோடாவை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்லா மொறு மொறு மொறுன்னு வேக வச்சு அதோட வெங்காயத்தை அப்படியே மேலாப்பில் தூவி நம்ம கையில் கொடுக்குறாரு. அப்படித்தாங்க இருக்குது. அப்படியே அண்ணன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எக்ஸ்ட்ரா பீஸ் வைக்க சொன்னேன், வச்சு கொடுத்துட்டாரு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.